காட்டு வீட்டு தோட்டத்தில் என்னென்ன அறுவடை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நாட்டு நாவல் பழம் வந்து காய் நிறைய பிடிச்சிட்ருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சப்போட்டா மரத்தில் வந்து ஒரு மூணு காய் அளவுக்கு மட்டும் தான் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா முத்துன ஸ்டேஜில் பறிக்கலாம்னு பார்த்தா நம்ம அணில் பிள்ளைகள் விடுறதில்ல. அப்புறம் வாட்டர் ஆப்பிளும் நிறைய பிஞ்சு வச்சுட்டு இருந்துச்சு. ஒன்றே ஒன்று டேஸ்ட் பார்க்குறக்காக பறித்து எடுத்துட்டேன். நம்மளோட நாட்டு மாதுளை வந்து நிறைய காய் பிடிச்சிட்ருக்கு. ஆனால் பறிக்கிறதே இல்லை, ரொம்ப ரொம்ப ஹைட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் அதை சுற்றியும் சூரிய முள் இருக்கிறனால அந்த சைடே போகாமல் இருந்தேன். அப்புறம் இப்போ பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மாதுளை போல் பறித்தேன். இன்னும் நிறைய ஹைட்டாக இருக்குது அப்படின்றனால பறிக்காமல் விட்டுட்டேன். இந்த பால்சம் செடியில் பாருங்களேன், ஒரே செடியில் வந்து மூணு கலர் இருக்குது. இதில் வந்து பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர், இதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே செடியில் வந்து மூணு கலரில் இருக்குது. இந்த ஒரு செடியில் மட்டும்தான் நான் வந்து பூக்கள் பறிச்சுக்கிட்டேன், பால்சம் பூக்கள். இன்னும் வந்து ஒரு நாலு செடி இருக்குது. அதெல்லாம் விதைகளுக்காக விட்டு வச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பால்சம் விதைகள் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூக்கள். திரும்ப நம்மளோட நாட்டு செம்பருத்தி பூ வந்து பூக்கள் வைக்க ஆரம்பித்தனால பறித்து பறித்து டெய்லி டீ வைக்கிற வேலையாக தான் போயிட்டுருக்கு. சாமிக்கெல்லாம் வைக்க மாட்டேன், நான் டீ வச்சு குடிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா அந்த வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா தலைக்கு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் எண்ணெய் காய்ச்சிருக்கு. கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு மூணு பழங்கள் மட்டும் சாப்பிட்றதுக்கு பறித்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து விதைகளுக்காக விட்டு வச்சுட்டேன். எவ்வளோ விதைகளுக்காக விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், நிறைய காய் பிடிச்சிருக்கு. அப்புறம் நான் வந்து அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் சேர்ந்து நாட்டு நாவல் பழம் ரெண்டு பேரும் ரெண்டு குண்டாவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. யார் வந்து நிறைய காய்கள் பொறிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன், என் பையனுக்காக ஹெல்ப் பண்ணி அந்த கொப்பெல்லாம் பிடிச்சி இழுத்துட்ருக்கிறேன், அவன் வந்து பறிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஜாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் நிறையா வரட்டும், அதுக்கப்புறம் ஜாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. என் பாப்பாவும் தம்பியும் போட்டி போட்டு எடுக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்நாக்ஸுக்காக தான் பறிச்சிட்ருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி ஜெரி தக்காளி அதுவும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் வந்து சிவப்பு கலர்லேயும் இருக்குது. அந்த தக்காளியும் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது வந்து வெறுமனையாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் விதைகள் அனுப்பினவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த குட்டி குட்டி ஜெரி தக்காளி, அதுக்கப்புறம் அந்த பலூன் தக்காளி அதோட விதைகளும் போட்டு விட்ருக்கேன். தக்காளி வந்து இந்த சைஸில் தான் வரும். அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை வந்து திரும்பியும் காய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாலு காய் போல் தான் இருந்துச்சு. பசங்களே வந்து அதை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஒரு நாள் பொரியலுக்கு ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஊதா கலர் சங்குப்பூ, வெள்ளை கலர் சங்குப்பூ, பர்பிள் கலர் இதில் எல்லாம் பூக்கள் வச்சுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஊதா கலர் பூவாக இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் வந்து டீ மாதிரி வச்சு குடிச்சிருவேன். இந்த இதெல்லாம் இந்த பர்பிள் கலர் வெள்ளை கலர்லாம் சாமிக்கு வந்து பூ கட்டி போடுறதுக்காக பறிச்சாச்சு. இன்றைக்கி முறத்தை நிறைக்காமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முறமும் ஒரு ஒரு கூடையும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். பூக்களெல்லாம் பசங்க பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய பூக்கள் இருந்துச்சு. நித்திய கல்யாணிலாம் நிறைய பூக்கள் வச்சிட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு போதும், அளவாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவாக பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வந்து அரளி செடி இருக்குது, வெள்ளை கலர், அதுக்கப்புறம் வந்து டார்க் பிங்க் கலர், அதுக்கப்புறம் லைட் பிங்க் கலர் மாதிரி அதில் இருக்க பூக்களையும் பறித்து எடுத்தாச்சு. நான் எங்கே பூக்கள் பறிக்க போனாலும் காய்கள் பறிக்க போனாலும் பசங்க பின்னாடியே வந்து நான் பறிக்கிறேன் நான் பறிக்கிறேன்னு இடையில சிசரை விட்டு ஒருத்தன் வெட்டிட்டு இருக்கான் பாருங்கள். அவனும் பூக்கள் பறிக்கிறேன்ற சாக்கில் எல்லா பூவும் கீழேயும் போட்டுட்டு பறிச்சிட்டு இருந்தான். எப்படியும் அவனையும் பறிக்க விட்டாச்சு. அவங்களுக்கும் ஒரு ஜாலி இல்லை. அதனால் வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அறுவடை பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் கோழி கொண்டை வந்து அங்கங்கே வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போதே அதை பறித்து எடுத்துட்டேன். ஏன்னா அதில் பூச்சி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாம்பல் தெளிச்சு விட்றலாம் அப்படின்ட்டு. ஒரு ஜீனியா பூ இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாதி முல்லை அதுவும் வந்து பறித்து எடுத்தாச்சு. எனக்கு பூ வந்து நிறைய தலை நிறைய வைக்கணும்னு ஆசை. ஆனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடச்சிட்ருக்கு. எப்போ தலை நிறைய வைக்கிற அளவுக்கு கிடைக்கும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுக்குடி கீரை அதுவும் வந்து பறித்து எடுத்தாச்சு. எப்படியும் வார வாரம் சுக்குடி கீரை வந்து பொரியல் பண்ணிடுவேன். நம்ம கடையில் வாங்குற சுக்குடி கீரையை விட வீட்டில் பண்ணுற சுக்குடி கீரை வந்து டக்குன்னு வந்து வெந்துடுது. அது பிஞ்சாக இருக்கனால அப்படி இருக்கும் போல இருக்குது. இதுதான் நம்மளோட அறுவடை.